அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் இன்றோட ரமதான் இரு இருபத்தி ரெண்டாவது நாளுக்குரிய ரெக்கார்டிங்கை நாங்கள் பார்க்குறோம் இன்ஷா அல்லாஹ். இதில் நாங்கள் இந்த ஃபர்லு கிஃபாயா பற்றி படித்து கொள்வது வந்து எங்களோட பணி என்ன, எங்களோட வேலைகள் என்னன்றதை, இந்த உலகத்தில் நாங்கள் செய்ய வேண்டிய பணிகள் என்னன்றதை இன்னும் விளங்கி கொள்றதுக்கு சிஸ்டமேட்டிக்கலி ஒரு செக்மெண்டலைஸ் பண்ணி விளங்கி கொள்றதுக்கு அந்த அறிவு எங்களுக்கு மிச்சம் உதவியாக இருக்கும். அதாவது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃபர்லு ஐனண்டா ஒவ்வொருத்தருட மேலே ஒவ்வொரு இண்டிவிஜுவல் மீதும் கடமையான கடமையை தான் சொல்கிறது ஃபர்லு ஐன். ஃபர்லு கிஃபாயா என்றா என்னண்டா, சமூகம் வந்து ஸ்ட்ராங் ஆகிக்கிறது, சமூகம் நகர்றதுக்கு நிபந்தனையாக கொள்ளப்படக்கூடிய விஷயங்கள். அப்போ அது அது இல்லாத போது சமூகமே பாதிக்கப்படும். அந்த மாதிரியான விஷயங்கள் அதை வந்து ஒரு சிலர் செஞ்சு அந்த அந்த தேவை நிறைவேற்றப்பட்டால் அது சரி, எல்லாரோட மீது உள்ள அந்த கடமையும் அந்த இறங்கிடும். ஆனால் அந்த குறிப்பிட்ட விஷயத்தை அந்த சிலர் கூட செய்யாமல் விட்டுட்டால் முழு சமூகமும் வந்து அதுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டிய நிலையில் இருக்கும். வழமையாக நாங்கள் ஸ்கூலில் எல்லாம் படிக்கிற அந்த விஷயந்தான் என்னென்னா, அது ம ஜனாசா மையத்தொன்று விழுந்தால் அந்த ஜனாசாவை அடக்கிறது வந்து ஃபர்லு கிஃபாயா. அப்போ நாங்கள் அந்த ஜனாசாவை அடக்க தவறினா அப்போ முழு சமூகமும் அது குற்றவாளி ஆகும். ஆனால் ஒரு அஞ்சு பேரோ ஐம்பது பேரோ முன்னுக்காவி அந்த ஜனாசாவை அடக்கிட்டால் அது வந்து எல்லா மேலே உள்ள கடமையும் வந்து நீங்கிடும்னு சொல்லு அந்த நாங்கள் படிச்சுப்போம் தெரியும். அப்போ இதை நாங்கள் ஃபர்லு கிஃபாயா என்னன்றதை நாங்கள் மனசில் எடுத்துக்கொள்கிறதுக்கு வந்து நாங்கள் நினச்சி கொள்ளலாமெண்டா, ஒரு சமூகம் வந்து சீராக இயங்குறதுக்கு தேவையான சில நிபந்தனைகள்னு சொல்லி. அப்போ ஒரு சமூகத்துக்கு இத்தனை டாக்டர் சீக்கோணுன்ற ஒரு தேவை இருக்கும். இவ்வளோ வந்து பீடியட்ரிஷன், அதாவது புள்ள பிள்ளைகளை பிள்ளைகளுக்கு சோமில்லாமல் ஆவினா அதுகளை பார்க்குறதுக்குரியவங்க, தாதி மாதிரி இவ்வளோ இருக்கணும்னு இருக்கும், அதுக்கு லைப்ரரி எத்தனை இருக்கணும் என்று ஒன்று இருக்கும், ப பாடசாலை ஒன்று இருக்கணும். இதெல்லாம் வந்து ஃபர்லு கிஃபாயா, இதெல்லாம் இருக்கணும். அப்போ அது இல்லாத போது முழு சமூகமும் அது குத்தத்துக்கு வரும். அப்போ அதை உள்ள ஒரு வசனத்தை நாங்கள் குரானில் இருந்து எடுத்து பார்க்குறதா இருந்தால் அல்லாஹ் தாலா சொல்கிறான்டா, இது ஒரு கண்ணோட்டத்தில் சொல்லப்பட்டது தான் என்றாலும் அதுவும் அந்த ஃபர்லு கிஃபாயா உணர்த்துறதாக இருக்குது. அதாவது வாய்து லஹும் மஸ்ததாத்து மின் குவா, நீங்கள் எல்லா விதமான சக்திகளையும் எதிரிகளுக்கு எதிராக நீங்கள் திரட்டி கொள்ளுங்கள். ஒமின் ரிபாத்தில் ஹைலி, குதிரை படை முதலான சக் எல்லா விதமான சக்தியையும் நீங்கள் எதிரிக்கு எதிராக திரட்டி கொள்ளுங்கள். துர்ஹிபூன அதுவல்லாஹி வ அதுவக்கும், இதன் மூலம் நீங்கள் அல்லாஹ்வோட எதிரிகளாக இருக்கக்கூடியவங்களையும் உங்களுடைய எதிரிகளாக இருக்கக்கூடியவங்களையும் நீங்கள் பயமுறுத்தி கொள்ள இயலும். வாஹரீன மின் தூனிஹிம், அது அல்லாமல் உங்களுடைய எதிரி அல்லது அல்லாட எதிரி இந்த அல்லாமல் இன்னும் யாரோ யாரோவையும் கூட அவங்களும் கூட உங்களை கண்டு பயந்து உங்களுக்கு ஹர்ட் பண்ணாமல் உங்களுக்கு தீங்கிழைக்கா தீங்கிழைக்க நினைக்கவும் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் சக்தியோடு இருக்கிறது கா இருக்கிறது காரணமாக அமையும். லா தஅலமூனஹும் அல்லாஹு யஅலமுஹும், இந்த இவ்வாறு உங்களை யார் யாரெல்லாம் உங்களை சீண்ட பார்க்குறாங்க, உங்களை ஹர்ட் பண்ண பார்க்குறாங்க, உங்களுக்கு கஷ்டத்தை தர பார்க்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது, ஆனால் அல்லாஹ் அறிஞ்சிருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ இப்படி ஒரு கட்டளையை செய்கிறதுக்கு, இப்படியான விஷயங்களை செய்கிறதுக்கு இன்றியமையாதது வந்து அந்த சமூகம் செலவழிக்க முன் வரணும் என்ற பின்னணியில் அடுத்த வசனமே அதைத்தான் சொல்லுது. ஒமா துன்ஃபிகு மின் ஷைஇன் ஃபீ சபீலில்லாஹி யுவஃப இலைக்கும், நீங்கள் அல்லாஹ்வோட பாதையில் எதைத்தான் செலவழித்தாலும் அதுக்கான பூரணமாக நிரப்பமாக நீங்கள் கூலி கொடுக்கப்படுவீங்க. வஅன்தும் லா துத்லமூன், இது இந்த விஷயத்தில் நீங்கள் ஒரு நாளும் அநியாயம் செய்யப்பட மாட்டீங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இது சூரத்துல் அன்ஃபால் எட்டாவது அத்தியாயத்தில் அறுபதாவது வசனமாக வருவது. அப்போ இது ஃபர்லு கிஃபாயோட ஒரு எஸ்பெக்டை சொல்லுது. என்ன அது? அதாவது இந்த சமூகம் மிகவும் சக்தி உள்ள சமூகமாக நீங்கள் இருந்து கொள்ளணும், எல்லா விதமான பலம் உள்ள சமூகமாக நீங்கள் இருக்கணும். இல்லாட்டி எவன் எவனோ உங்களை ஏறி மிதிச்சிட்டு பெய்த்துடுவான்.
என்று இந்த சூறா சொல்லுது. அப்போ பழம் என்று வந்தால் பழம் பழம் மீன் அந்த அப்போ எல் உங்களுக்கு விளங்கு தானே பழம் எங்கே இதெல்லாம் துவங்கலாம் அது பழம் என்று சொல்லி இந்த சமூகம் மிச்ச அறிவுள்ள சமூகமாக நாங்கள் இருக்கணும். அதுவும் அறிவு இந்த காலத்தில் இன்ஃபர்மேஷன் தான் பழம் என்று சொல்லுவாங்க. இன்ஃபர்மேஷன் நாலேஜ் என்றது தான் பழம் என்று சொல்லுவாங்க. சின்ன சின்ன நாடுகள் எல்லாம் வந்து பல அறிவு பின்னணி ஈக்கிறதால இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கம்ப்யூட்டர் பின்னணியெல்லாம் இருந்து கொண்டு இப்போ எத்தனையோ பெரிய நாடுகளை பயமுறுத்தி கொண்டும் கண்ட்ரோல் பண்ணி கொண்டும் இருக்கிறாங்க. அப்போ வந்து எந்த அறிவுள்ளவங்களாக எல்லாரும் ஒரு சர்டன் லெவலை விட கூட படித்தவங்களாக நிறைய இருக்கணும். என்ஜினியர்ஸ் இருக்கணும், டாக்டர்ஸ் இருக்கணும், நல்ல லைப்ரரி ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ஹை லெவல் உள்ள ஸ்கூலிங் இருக்கணும், நல்லா படித்து கொடுக்குற இடங்கள் இருக்கணும். அப்போ அதாவது இப்போ உங்களுக்கு இப்போ உண்மையிலே நான் அந்த உங்களுக்கு தெரியும் ஏன்னாண்டா இப்போ தான் இப்போ நான் அந்த ரெக்கார்டிங்கை செஞ்சு கொண்டிருக்கிறதுக்கு மூன்று நாளைக்கு முன்னால் வைத்து கொண்டிருந்த அந்த பலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் வைத்து கொண்டிருந்த அந்த சமாதான பேச்சுவார்த்தையை முறிச்சு கொண்டே இஸ்ரேல் முறிச்சு கொண்டே பெரும் தாக்குதல் ஒன்று, அதுவும் சஹர் நேரத்தில் மனுஷரெல்லாம் நோன்பு பிடிக்க தயாராக பார்க்குற இந்த சஹர் நேரத்தில் போய்த்து பெரும் பெரும் பொம்முகளை போட்டு ஒரே கணத்தில் ஒரு இருபது நிமிஷம் அல்லது அரை அவருக்குள்ளேயே வந்து பெரும் கார்னேஜ், ஒரு இரத்த காடாக ஆக்கி விட்டுட்டாங்க. ஆயிரம் பேர் வந்து இதால் பாதிக்கப்பட்டுக்கிறாங்க. நானூற்றம்பது பேர் உடனே மௌத்தாவிட்டாங்க. அதில் நூற்றி எண்பது பேர் சிறுவர்கள், இன்னும் நூற்றி ஐம்பது பேர் பெண்கள். இவ்வளோ பெரிய உலகமே பார்த்து கொண்டிருக்கிற நேரம், டிவியில எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற நேரம், அவங்கள பற்றி எந்த கணக்கும் இல்லாமல் இப்படி ஒரு விஷயத்தை செய்கிறாங்க. அப்போ ஏன்டா அவங்களுக்கு தெரியும் இதை நான் நான் வந்து மிக பலமான ஒரு ப அமெரிக்காவோட இருந்து கொண்டு இதை செய்கிறேன். எனவே உலகத்தில் ஐம்பதுக்கு மேலே முஸ்லீம் நாடுகள் இருந்தாலும் கூட, பெரும் பெரும் சல்லி உள்ள நாடுகள், சவுதி முதலான நாடுகள் இருந்தாலும் அவங்களுக்கு எதையுமே என்ன எனக்கு எதிராக செய்யலாத அந்த தைரியத்தில் இது செய்கிறாங்க. அப்போ அதைத்தான் அல்லாஹ் தாலா தெளிவாக சொல்லி வச்சுக்கிறான். உங்களை ஹர்ட் பண்ண வருவாங்க, உங்களை உங்களுக்கு தெரியாதவங்க கூட உங்களை கண்ணம் வச்சு கொண்டிருக்கிறாங்க, உங்களை ப உங்களுக்கு உங்களுக்கு எதிராக பிளான் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் அறிய மாட்டீங்க, அல்லாஹ் அறிவான். எனவே எல்லா விதமான தயாரிப்புகளையும் நீங்கள் செஞ்சு ஒரு பலமான சமூகமாக இருங்க என்று அல்லாஹ் தாலா எங்களுக்கு சொல்லி வச்சுக்கிறான். அப்போ இந்த இது இந்த பகுதி கடமையை நீங்கள் யோசித்து பார்த்துக்கிறோமா நாம்? இப்போ இதில் நாங்கள் பல ஒரு ஒரு இடம் ஒன்று இருக்குது என்னண்டா, அந்த முஸ்லீம் சமூகம் இதை விளங்கி நடக்கிறதுல பல விட்ட ஒரு இடம் இருக்குது என்னண்டா, இப்போ புத் ஸ்ரீலங்கா பின்னணியிலன்னு வைங்களேன், நாங்கள் ஒரு தாவா சமூகம். ஏன்னா நாங்கள் ஒரு எங்கள்கிட்ட பெண்ணா பெரிய மகத்தான ஒரு தூது ஒன்று எங்கள்கிட்ட கையில் இருக்குது. ஏன்னா மற்ற யாரையும் விட எங்கள் நாங்கள் ஒரு தாவா சமூகம். நாங்கள் ஒருத்தருக்கு உங்களால் ஒருத்தருக்கு ஹிதாயத்து கிடைச்சா இந்த பூமி பூமியில் உள்ள எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறத விட மேலானதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி வச்சுக்கிறாங்க. அப்போ ஒவ்வொ இந்த இந்த சமூகத்தில் உள்ள ஒவ்வொருத்தரும் இதை ஆசைப்படணும், என்னால் இந்த தூது போய்த்து சேரணும் என்னன்னா. அப்படி உள்ள ஒரு சமூகத்தோட அடையாளம் என்ன, அவங்கள்ட்ட கம்யூனிகேஷன் நெட் விஷயங்கள் மிச்சம் நல்லா இருக்கும்ன்றது தான் அடையாளம் இல்லையா? ஏன்னா கம்யூனிகேட் பண்ணணும், ஏன்னா அந்த சொல்லணும். ஏன்னா அப்போ அது வந்து வீட்டுக்கு வீடு போய் வீட்டை தட்டி சொல்கிறது அது வந்து ஒரு வெரி ஃபார்மலானது. ஏன்னா அப்படி அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட காலத்தில் நடந்ததாய்க்கும். இப்போ அவன் அவன் யூடியூபோட டிவியோட ஃபேஸ்புக்கோட ட்விட்டரோட இருக்கிற காலம். அப்போ அங்கே போய் அவங்க ஈக்கிற இடத்துக்கு போய்ட்டு இந்த விஷயத்தை சொல்ல வேண்டிய நிலைமையில் நாங்கள் ஈக்கிறோமேனா. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு இந்த தாவா சமூகம் ஈக்கிற நாங்கள் எங்கள்கிட்ட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மீடியா ஒன்று எங்கள்கிட்ட இல்லைன்னா ஸ்ரீலங்காலன்னு எடுத்தால் தமிழர்களுக்கு இருக்குது, வேறு என்னமோலாம் எம்டிவின்றெல்லாம் ஈக்குது, சிங்கள பெரும்பான்மை சமூகத்துக்கும் இருக்குது, அரசாங்க டிவிகள் கூட இருக்குது. ஒரு முஸ்லீம் சமூகத்துக்கு ஒரு டிவி என்றது சரி அப்படி இல்லாத ஒரு நிலைமையை நாங்கள் காண்றோம். அது ஸ்ரீலங்கா முஸ்லீமோட பிரச்சனை மட்டுமல்ல, உலகத்துக்கேன்னு சொன்னாலும் ஒரே ஒரு ஜசீராவை வச்சுக்கொண்டு நாங்கள் பெருமைப்படணுமே அல்லாமல் மேற்கத்தியத்திட்ட இருக்கிற உங்களுக்கு இதுகள் தெரியும். என்ன பிபிசின்னு இருக்குது, சிஎன்என் இருக்குது, எம்பிசின்னு இருக்குது, இவ்வளோ பெண்ணும் பெரிய ராய் நிறுவனங்கள் நியூஸ் நிறுவனங்கள்லாம் இருந்து கொண்டு அவங்களோட ப்ரொடக்டை அவங்களோட மாயைகளை அவங்களோட பொய்களை அந்த அதனூடாக விற்று கொண்டிருக்கிறாங்க. ஆனால் நான் எங்கள் நான் எங்கள்கிட்ட ஒரு பெண்ணாம் பெரிய வழிகாட்டல் இருக்குது, அதை மக்களுக்கு சொல்கிறதுக்கும் எங்களோட சைடை சொல்கிறதுக்குமான நிலைமையில் வந்து நாங்கள் மீடியாவை டெவலப் பண்ணாத நிலைமையில் இருக்கோம். எவ்வளோ பெரிய ஒரு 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 முரண் நகை ஒன்றா இருக்குது. இப்போ அப்போ இந்த ஒரு அப்போ எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட அணுகுண்டு உள்ள நாடுகள் குறைவாக இருக்குது இல்லையா? அப்போ ஏன் ஏன் இந்த You UNO ஐக்கிய நாடுகள் சபை இப்போ செயலிழந்து போயிட்டுக்குதுன்னா அமெரிக்கா அவங்க ஏன் இவ்வளோ தைரியப்பட்டுக்கிறாங்க? அவங்கள்ட்ட அணுகுண்டு இருக்குதாம். அப்போ ஐக்கிய நாடு சபையில் பாதுகாப்பு சபை இந்த அஞ்சு நாடுகள் இருக்குது. அதில் வந்து முஸ்லீம் நாடு ஒன்று இல்லை. யார்? America, Britain, France, China, Russia. முஸ்லீம் நாடு ஒன்று இல்லை. ஏன்னா இவங்கெல்லாம் அணுகுண்டு நிறைய வச்சு கொண்டிருக்கிற நாடுகள்னு சொல்லி. மிச்சம் ஒரு எழுபத்தி ரெண்டு ஒரு எழுபத் எழுபத்தி அஞ்சுகளில் தான் பாகிஸ்தான் இவ்வளோ தடைகளை தாண்டி ஒரு அணுகுண்டை செஞ்சு வச்சுக்கிறான். அதனால் அணுகுண்டை சொல்லுவாங்க என்னென்னா, அணுகுண்டு இருந்தால் அந்த நாட்டை தாக்க போக மாட்டாங்கன்ட்டு. அப்போ நாங்கள் யாரையும் தாக்குறதுக்கு இல்லை. அது அமெரிக்கா ஹீரோஷிமா நாகசாக்கியில் போட்டது, அவனால் அப்படித்தான். நாங்கள் அதை தாக்குறதுக்கு இல்லை. ஆனால் அவங்க யாரும் எங்களை தாக்க வர மாட்டாங்க. அப்போ இவ்வளோ சல்லிகளோட இதுகளோட மிகிற எங்கள்கிட்ட ஒரு அணுகுண்டு உள்ள நாடுகள் ஒரே ஒரு நாடு இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், ஒரு ஒரு அறிஞர்ட உரை உரையில் நான் கேட்டேன். இப்போ இஸ்ரேல் ஸ்தாபிக்கப்பட்ட நேரம் படுதண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஒஃபிஷியலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்லேயே வர துவங்குறாங்க. அப்போ அப்போ நாற்பதுகள் அப்போ நாற்பது நாற்பத்தஞ்சிலேயே இந்த முஸ்லீம் உலகத்துக்கு தெரிய வருவது, மேற்குலகம் வந்து எங்களை விட எக்ஸலாக எக்ஸலாக இருக்க போகுது, மேம்பட்ட நிலையில் இருக்க போகுது. அதுக்கிட்ட இருக்கிற ஏர் பவரால், அதாவது விமான ஜெட் ஃபைட்டர் ஜெட்ஸுவலை கூட குறைய வேகமான M sixty F four F sixteen எல்லாம் இருக்குது அமெரிக்காட்ட. ஏன்னா இப்படியான ஒரு ரஃபேல் இருக்குது இந்த ஃப்ரான்ஸ்ட. இப்படி ஒரு ஸ்பெஷலைஸ்டான ஒரு ஃபைட்டர் ஜெட்ஸுவலை இந்த நாடுகள் கொண்டிருக்கிறதால எங்களுக்கு என்ன செஞ்சு வேலையில் அவன் மேலே வந்து எங்கள் எல்லா தயாரிப்புகளையும் தவிடு பொடி ஆக்குற அளவுக்கு அவன்கிட்ட அந்த சக்தி இருக்குதுன்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்லேயே எங்களுக்கு தெரிய வருது. அப்போ இந்த இப்போ இந்த பலஸ்தீன யுத்தம் உக்கிரம் அடைஞ்சிக்குது. அவங்க எல்லாம் இருந்தும் வேலையில் மேலேந்து வந்து அப்படியே அழிச்சிட்டு போய்த்துடுறான். அது பலஸ்தீனை மட்டுமல்ல, யமனுக்கும் கொண்டு போய்த்து போடுவான். நீங்கள் யாரும் எங்களை சேலஞ்ச் பண்ணல, நாங்கள் எந்த ரேஞ்சுக்கும் போய்த்து நாங்கள் நாங்கள் எங்களோட வேலையை செய்வோம், யாரும் எங்களை கேட்க வரையல என்று சொல்லி மார் தட்டுறாங்க. அப்போ யமனுக்கு போயிட்டு போடுறான் குண்டை, ஈராக்ட அணு உலைகள் செஞ்சு பார்த்தாங்க ஒரு காலத்தில் எண்பத்தஞ்சுகளில், அதை அப்படி போய்த்து அழிச்சு விட்டுட்டான். சிரியாவுக்கு கொண்டு போய்த்து குண்டை போடுறான், ஈரானுக்கு கொண்டு போய்த்து குண்டை போடுறான். இப்படி உலகத்தையே டெரரைஸ் பண்ணி கொண்டிருக்கிறான். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் எங்களுக்கு தெரிய வருது இவன்ட்டு இப்போ ஏர் பவரால் தான் இது செய்கிறாங்கன்னு. அப்போ இப்போ உக்கிரம் அடைஞ்சிக்கிற டைமில் நாற்பதுலேருந்து இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுண்டு வந்தால் குறைஞ்சது எண்பது வருஷமாக நாங்கள் இந்த இதை விளங்கியும் நாங்கள் எங்களை தயாரி தயாரிப்புகள் செய்யாமல் இருந்திருக்கிறோம் என்று அந்த அறிஞர் பேசுகிறாரு. இப்போ நான் இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்ல வரேன் என்னென்னா, நாங்கள் இந்த மாதிரியான சமூகத்துக்கு ஒட்டுமொத்தமாக கடமையாக இருக்கிற, அப்போ நான் சொன்னேன் உங்களுக்கு ஜனாசா ஒன்று எடுக்கிறதுலேருந்து யோசிச்சு கொள்ளுங்க. அதாவது சமூகம் தலை நிமிர்ந்து ஒரு நல்ல சமூகமாக ஈக்கிறதுக்கு என்னென்ன ஏற்பாடு தேவையோ அதெல்லாம் ஈக்கிறத உறுதி செய்கிறது தான் ஃபர்லு கிஃபாயா. அப்போ அப்படி ஒரு கடமை, சமூகத்துக்குரிய கடமை இருக்கிற நேரம் அதை செய்யாத போது எல்லாருக்கும் அது பாவமாகும் என்று நாங்கள் படிச்சுக்கிறோம், தெரியும் எங்களுக்கு. அப்போ அப்படி அப்போ இப்படியான சமூக கடமைகளை செய்கிறதுல பணக்காரர்களுக்கு பெரிய ஒரு பங்கு இருக்குது. இந்த இந்த குர்ஆன் வசனத்தை கூட பார்க்குறீங்க, எதிரிகளுக்கு எதிராக எல்லா விதமான தயாரிப்புகளையும் சக்திகளையும் நீங்கள் கூட்டிக் கொள்ளுங்கன்னு சொல்கிற அந்த குர்ஆன் வசனத்தில் ஏன் அதுக்கு உடனேயே அல்லாஹ் தஆலா சொல்கிறது ஒமா துன்ஃபிகு மின் ஷைஇன் ஃபீ சபீலில்லாஹி யுவஃப இலைக்கும், நீங்கள் அல்லாஹ்வோட பாதையில் நீங்கள் எதை செலவிட்டாலும் அதுக்காக முழுமையாக உங்களுக்கு கூலி தரப்படும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். ஏன்னா அப்போ அப்படியான ச கடமை, சமூக கடமைகளை செய்கிறதுக்குள்ள சல்லிட பணத்திட செல்வத்திட பங்கு இன்றியமையாதது. ம அதாவது அதுதான். அப்போ அப்போ எங்களோட பணக்காரர்கள் மார்க்கத்தை வச்சே சொல்கிறேன் பாருங்கள். எங்களோட பணக்காரர்கள் வந்து ஒரு முறை ஹஜ்ஜி செய்கிறது தான் எங்களுக்கு கடமை. அப்போ எங்களோட பணக்காரர்கள் வந்து நாலு முறை அஞ்சு முறை ஹஜ்ஜி செய்கிறவங்களாக, பத்து முறை கூட ஹஜ்ஜி செய்கிறாங்களோ சரியாக செய்கிறவங்களா இருக்கிறாங்க. அப்போ ஒரு முறை ஹஜ்ஜி செஞ்சால் கடமைண்டா அதுக்கு ரெண்டாவது மூணாவது ஹஜ்ஜியெல்லாம் நஃபீலான ஹஜ்ஜாக பெய்த்திடும். அது வந்து கடமையான ஹஜ்ஜி இல்லை. அப்போ ஒவ்வொரு ஹஜ்ஜுக்காகவும் எவ்வளோ செலவழிக்கிறாங்க? இருபது இருபத்தஞ்சி லட்சம் செலவழிக்கிறாங்க. அந்த இருபது இருபத்தஞ்சி லட்சம் கொஞ்சமான சல்லியா அப்படின்னா எத்தனை பணக்காரர்கள் ஒரு ஹஜ்ஜுக்கு பிறகு மேலதிகமான நஃபீலான ஹஜ்ஜுகளை ஸ்ரீலங்காண்டு பார்த்தாலே எத்தனை பணக்காரர்கள் செய்கிறாங்க. ஒம்ராண்டு எடுங்க, ஒம்ரா செய்கிறது சுன்னத்து செய்கிறோம்.
செஞ்சால் அதை ஒரு முறை ரெண்டு முறை செஞ்சாச்சு. எத்தனை முறை உம்ரா செய்கிறாங்க. அதை விட எங்களுக்கு கடமையாக கடமைகள் இருக்குது, இந்த சமூகத்தோட கடமைகள் இருக்குது. இப்போ யோசிச்சு பாருங்கள், எங்களுக்கு ஒரு கல்வி வந்து சரி ஒரு பவர்ஃபுல்லான விஷயம். ஒரு கல்வி கேள்வி உள்ள சமூகமாக இந்த சமூகத்தை உருவாக்கணும். அப்போ அதை உத்தரவாதப்படுத்தும் தரமான ஸ்கூல். அப்போ யோசிச்சு பாருங்கள், முஸ்லீம்களுக்கு ஒரு நல்ல ஸ்கூல் இல்லை. அது யாருக்கோ யாருக்கோ என்னமோ ட்ரினிட்டி என்னமோ அது என்னமோ இதுன்னு தான். இங்கே முஸ்லீம்களுக்கு ஒரு ஸ்கூல் இல்லாத நிலைமை இருக்குது. அப்போ இது எல்லாரும் இந்த முழு சமூகத்திலையும் கடமை. அந்த கடமை செய்யப்படாத போது நான் எல்லாரும் பாவிகளாக மாறுவாங்க. எங்களுக்கு போதிய பிரின்சிபல்ஸ் இல்லை, போதிய லாயர்ஸ் பலம் இல்லை, இப்படி எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் குறைவாக செஞ்சு கொள்ள இயலாத நிலையில் இருக்குது. இதெல்லாம் செஞ்சு செஞ்ச நிலையில் வாழ் அந்த செய்கிறது முஸ்லீம் எல்லாருக்கும் கடமையாக்கி, அது செய்யாத போது எல்லாரும் பாவிகளாக மாறுவாங்க. இப்படி நாங்கள் பாவிகளாக மாறுறோம் என்ற அந்த அந்த அறிவூட்டல் இல்லாததால் அதை அதை தாண்டி இந்த ஹஜ்ஜு ஹஜ்ஜில் செய்கிறது கூட ரெண்டாவது மூணாவது ஹஜ்ஜில் செய்கிறது ஆர்வம் மூட்டப்படுறதால அதனோட அதாவது இந்த பின்வாசலால் சொர்க்கத்துக்கு போகிற வேலை தான் இது. அல்லாஹ்வும் ரசூலும் இந்த இந்த தீன்லேயே நாங்கள் விளங்கி கொள்கிறோம் வந்து ஃபர்லு கிஃபாயாகள் செய்யப்படணும். அப்படி செய்யப்படாத போது முழு சமூகமும் பாவியாகும் என்ற நிலையில் இருக்கச்சில இந்த மார்க்கத்தை பற்றின ஹைலைட்டும் தெளிவூட்டலும் இல்லாமல் எதுக்காக இது நடக்குதோ தெரியாது. ஹஜ்ஜி முகவர்கள் அவங்க உழைச்சி கொள்ளணுன்றதுக்கு நடக்குதா, அல்லது பின் கதவால் போய்த்து அல்லாஹ் தாலாவை திருப்திப்படுத்துகிறா, ரெண்டாவது மூணாவது ஹஜ்ஜி செஞ்சால் தான் சொர்க்கம் என்று செய்கிறாங்களா? ஏன் இந்த அறிவூட்டப்படாத நிலைமை இருக்குதோ தெரியாது. எனவே பணக்காரர்கள் ஹாஜ்மார் வந்து நிறைய பொறுப்பு கூறணும், இந்த சமூகத்தை தகமை உள்ள தகமைப்படுத்தணும். மற்றவங்க எல்லாம் எங்களோட கடமைகள் இல்லாமல் போய்த்துதுன்னு நினைக்கக்கூடாது. யார் டாக்டருக்கு படிக்கிறதுக்கு தகுதிக்குதோ அவர் ஏ லெவல் செய்கிறதுக்கு ஆகுதோ சயின்ஸு அவருக்கு ஒரு ஒரு ஃபர்லு கிஃபாயாக்கின்னு வைங்களேன். அதாவது எங்களுக்கு ஐநூறு ஐயாயிரம் டாக்டர் வேணும் இந்த சமூகத்துக்குன்னு சொன்னால் வேரியஸ் ஃபீல்டுன்னு வைங்களேன். ஏண்டா அது இந்த சமூகத்துக்கு ஃபர்லு கிஃபாயாவா வருவதுண்டா அந்த டாக்டருக்கு படிக்கிறதுக்கு நியமிக்கப்படுற ஒருத்தர் இருப்பார், ஏ லெவலில் பயாலஜி எடுக்கிறதுக்கு உள்ளவர் இருப்பார், அவருக்கு ஃபர்ல ஐனா மாறிடும் என்று சொல்லுவாங்க. அதை குறிப்பிட்ட கடமையை நிறைவேற்றுறதுக்குரிய தகுதியும் அந்த எலிஜிபிலிட்டி யாருக்கு வருதோ அவங்க அதை செஞ்சு முடிக்கிற அவங்களுக்கு ஃபர்ல ஐனா மாறிடும் என்று.
அப்போ இப்படி அந்த யோசித்து பாருங்கள். அந்த ஒரு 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 குடும்பத்தில் உம்மா வாப்பா ஆக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த அறிவிக்குது, பிள்ளைக்கு இந்த ஏரியாவில் போகிறதுக்குள்ளே தெளிவிக்குதுன்னா அதை செஞ்சு முடிக்கிறதுல வந்து அந்த பிள்ளைக்கு உள்ள பொறுப்பு மட்டுமல்ல, அந்த உம்மா வாப்பாக்கும் அந்த பொறுப்பு இருக்குதுன்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். எனவே சகோதரி சகோதரிகளே, அதாவது எங்களுக்கு தொழுகிறது, நோவு பிடிக்கிறது, ஹஜ்ஜு செய்கிறது என்ற ஃபர்லு ஐன்கள் உள்ள கடமைகள் மட்டுமல்ல, இந்த சமூகம் ஒட்டு மொத்தமாக பலமுள்ள ஒரு சமூகமாக நாங்கள் இருக்கணும் என்றதும் எங்களோட பொறுப்பாக இருக்குது. அந்த பலமுள்ள சமூகமாக இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் நிலைநிறுத்தப்படணுமோ அதெல்லாம் ஃபர்லு கிஃபாயா என்ற கேட்டகரியில் வருவது. அதுகளை செய்கிறதுக்கு அதுகளை தான் செய்கிறதுக்கு முன்னால் அதுகளை செய்கிறதுக்கான முன்னெடுப்புகளை எடுக்கணும். ஒவ்வொருத்தரும் அதுக்கு கவலைப்படணும். ஃபர்லு கிஃபாயான்றதை வெறுமனே ஜனாசாவை மையத்தை அடக்கிறதோட அந்த விளக்கத்தோடு நிறுத்திடக்கூடாது. மாறாக இந்த சமூகம் பலம் பெறத்துக்குரிய வேறும் பல விஷயங்களை செய்கிறதுனூடாக ஒரு பலமுள்ள ஒரு மரியாதையுள்ள ஏனையவங்க, அதாவது அல்லாஹ் தாலா சொல்கிற மாதிரி குந்தும் ஹைர உம்ம, உங்களை மிகச்சிறந்த ஒரு சமூகமாக ஆக்கிக்கிறோம். கதாலிக்க ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வசத்தன், உங்களை ஒரு நடுநிலையான சமூகமாக ஆக்கிக்கிறோம். எனவே நடுநிலைன்ற ஒரு ஒரு வெல் பேலன்ஸ்டான சமூகம். வேறு எந்த சமூகங்களும் தனி மனிதனோ சமூகமோ நான் எப்படி வாழ்கிறது, ஒரு சமூகம் எப்படி இருக்கணும் என்று பார்க்குறதுக்கு உங்களை பார்த்து அந்த முன்மாதிரியை அவங்க எடுத்துக்கொள்ளும் வகையில் நீங்கள் ஒரு நடுநிலையான ஒரு வெல் பேலன்ஸ்டான சமூகமாக நீங்கள் உங்களை நாங்கள் அமைச்சிக்கிறோம், அதுக்கான வழிகாட்டலை தந்திக்கிறோம், நீங்கள் உங்களை அப்படி அமைச்சு கொள்ளணுமென்று அல்லாஹ் தாலா எங்கள்கிட்ட எதிர்பார்க்குறான். அப்போ ஒரு முன்மாதிரியான ஒரு சமூகமாக எங்களை ஆக்கிக்கொள்கிற எங்களோட ஒவ்வொருத்தருடையும் கடமையாக இருக்குது. எனவே இதைத்தான் இந்த ஃபர்லு கிஃபாயா குறிக்குது. இந்த இதை பற்றின இவ்வாறான விளக்கத்தினூடாக எங்கள் மீதுள்ள வித்தியாசமான சில பல கடமைகளை பற்றின அறிவை நாங்கள் வளர்த்து கொண்டு ஒரு சமூகத்தோட வளர்ச்சி பற்றின கவலையை எங்களுக்குள்ளால வளர்த்து கொண்டவங்களாக மாறணும். இதை இன்னொரு வார்த்தையில் சொல்கிறேன்னா, நாங்கள் வந்து ஒரு சின்ன லைஃபுக்குள்ளே சுருங்கி கொள்ளக்கூடாது. என்னோட எங்கட ஈக்கிறது, உழைச்சிட்டு வாரது, பள்ளிக்கு போகிறது, வாரது, படுக்கிறது, ஃபேமிலி, ஒய்ஃப், அடுத்த நாள் கறி என்னான்னு சொல்கிறது, மீனை வாங்கிட்டு வர்றது என்ற சின்ன வாழ்க்கைக்குள்ளே எங்களோட வாழ்க்கை அமைஞ்சு அப்படியே பெய்த்து மவுத்தோட முடிஞ்சிடக்கூடாது. எங்களை விட பெரிய இலட்சியங்களை சுமந்து கொண்டு வாழணும். அதாவது எங்களோட வாழ்வு காலத்தில் முடிக்க இயலாது என்று சொல்லக்கூடிய அளவில் உள்ள பெரிய இலட்சியங்களை சுமந்து கொண்டு நாங்கள் வாழணும். வாழ்கிற அதுக்காக அல்லும் பகலும் யோசிச்சு கொண்டு பிளான் பண்ணி கொண்டு, நான் என்னோட சல்லி, என்னோட உழைப்பு, என்னோட வீட்டுக்கு ஆக்குறதுக்கு, சமைக்கிறதுக்கு, பிள்ளை வளர்க்குறதுக்கு போதுமாக இருக்கும். ஆனால் என்னோட எபிலிட்டியும் எந்த சல்லியும் என்னோட டைம் எதுவும் போதாமல் இருக்கும். நான் வரிச்சு கொண்ட அந்த சமூகத்துக்கான இலட்சியம் ஒன்றை முடிக்கிறதுக்கு போதாமல் இருக்கும். ஆனால் அதுக்காக வாழ்ந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிற ப்ரோசஸில் எங்களோட மவுத்து வரணும். அப்போ நாங்கள் அதை செஞ்சு முடித்தவங்களாக, அதை நாங்கள் கற்பனையில் எடுத்து அதை செஞ்சு முடித்தவங்களாக அல்லாஹ் பெரும் கூலியை எங்களுக்கு தர்றதுக்கு போதுமானவனாக இருப்பான். எனவே இந்த மாதிரியான சமூக கடமைகளை எங்களுக்குரிய வாழ் வாழ் வாழ்க்கைக்குரிய இலக்குகளாக எடுத்து நாங்கள் வாழ்கிறதுக்கு எங்கள்ட எங்களை வடிவமைச்சு கொள்ளணும் என்று நான் உங்கள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.